மகாபாரதம் என்பது பல கிளை கதைகளை கொண்ட ஒரு மாறும் இந்து நூல். இந்த கதைக்களங்கள் அனைத்தும் ஒன்றோடொன்று தொடர்புடையவை மற்றும் ஒரு அத்தியாயத்தை தவிர்த்து மற்றொன்றிற்கு செல்ல முடியாது. மகாபாரதத்தின் ஒவ்வொரு அத்தியாயமும் குருஷேத்திரத்தின் இறுதிப் போருக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இட்டுச் செல்கிறது. பதினெட்டு நாட்கள் நீடித்த குருஷேத்திர போருக்கு பிறகு எவராலும் மறக்க முடியாத மிக முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்று யுதிஷ்டிரன் தன் தாய் குந்திக்காக கொடுத்த சாபம். சிறுமியாக இருந்தபோது குந்தி ஒரு முறை தனது பணிவிடைகளால் துர்வாச முனிவரின் மனதை மகிழச் செய்திருந்தாள். அதை பாராட்டும் விதமாக எந்த கடவுளை வேண்டுமானாலும் அழைக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை உபதேசித்தார். ஒரு நாள் இந்த மந்திரத்தை பரிசோதித்து பார்க்க நினைத்தாள் குந்தி. வெளியே சென்ற குந்தியின் கண்களில் சூரியன் அற்புதமாக உதயமாகும் காட்சி தோன்றியது. சற்றும் தாமதிக்காமல் சூரிய கடவுள் எனக்கு வேண்டும் என்றாள். சூரிய கடவுள் வந்தார். குந்தி கர்ப்பவதியானாள். குழந்தையும் பிறந்தது. பதினான்கு வயதில் திருமணமாகாமல் தாயான குந்திக்கு சமுதாய சூழ்நிலையை எப்படி சந்திப்பது என தெரியவில்லை. குழந்தையை ஒரு மரப்பெட்டியில் வைத்து அவன் எதிர்காலம் என்ன ஆகும் என்றே தெரியாத நிலையில் ஆற்றில் விட்டாள். குந்தியை பொறுத்தவரை அவளது பிறக்காத குழந்தையின் கதை அங்கேயே முடிந்தது. ஆனால் அப்படி இல்லை. ஏனென்றால் கர்ணனை அதிரத நந்தனா கண்டுபிடித்தார். பின்னர் அவரை அவரது மனைவியுடன் வளர்க்க முடிவு செய்தார். திருதராஷ்டிரனுக்கு அதிரத நந்தன் தேரோட்டியாக இருந்தான். அதனால் கர்ணன் வளர்ந்ததும் துரியோதனனுடன் நட்பு ஏற்பட்டது. துரியோதனனுடனான அவனது நட்புதான் அவனை குந்தி மற்றும் பாண்டவர்களின் வாழ்க்கைக்கு திரும்ப கொண்டு வருகிறது. குருஷேத்திர போரில் கர்ணன் துரியோதனனுடன் சேரும்போது குந்தி தான் அவனுடைய தாய் என்று கூறுகிறாள். கர்ணனை ஆறு தழுவி கண்ணீர் விட்டாள். அதன் பிறகு கண்ணன் சொன்னபடி கர்ணனிடம் இரண்டு வரங்களை பெற்றாள். ஒன்று, அர்ஜுனனை தவிர மற்ற பாண்டவர்களை கொல்லக்கூடாது. மற்றொன்று, அர்ஜுனன் மீது விடும் நாகாஸ்திரத்தை ஒரு முறைக்கு மேல் மறுமுறை விடக்கூடாது. கர்ணன் முகத்தில் சோக புன்னகை படர்ந்தது. தாய் தன் மீதான பாசத்தில் வந்திருப்பதாக முதலில் நினைத்திருந்தான். ஆனால் அவள் கேட்ட வரங்களின் மூலம் அவள் பாண்டவர்களின் மீதான பாசத்தையும் தன்னோடு சுமந்து வந்திருப்பதை உணர்ந்தான். தாய் கேட்ட வரங்களை கொடுத்து விட்டான். அதுவரை யாரிடமும் எதுவும் கேட்டிராத கர்ணன் தன் தாயை நோக்கி, தாயே, எனக்கு இரண்டு வரங்களை தாருங்கள் என்று கேட்டான். நான் உங்கள் மகன் என்பதை பாண்டவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இப்போது நீங்கள் சொல்லக்கூடாது. நான் அவர்களின் சகோதரன் என்று தெரிந்தால் அவர்கள் என்னோடு சண்டையிட தயக்கம் காட்டுவார்கள். அடுத்த வரம், நான் பிறந்த போதும் வளர்ந்த போதும் உன்மடியில் என்னை தாங்கிக் கொள்ளவில்லை. ஒருவேளை நான் இந்த போரில் வீழ்ந்து போனால் நீ போர்க்களம் வர வேண்டும். அங்கு வந்து என்னை உன் மடியில் சாய்த்து கொண்டு நான் பிறந்த கதையையும் வளர்ந்த கதையையும் என் சிறப்பையும் சொல்லி அழ வேண்டும். இரண்டு வரத்திற்குமே குந்தி சம்மதித்து விட்டாள். குருஷேத்திர போரின் பதினேழாவது நாளில் கர்ணன் இறந்து போனான். அப்போது போர்க்களத்திற்கு வந்த குந்தி அவனை தன் மடியில் கிடத்தி அவன் புகழ் பாடி அழுதாள். அப்போதுதான் முதன் முதலாக ஒப்பாரி பிறந்ததாக புராணங்கள் சொல்கின்றன.
குருஷேத்திர போர் முடிவடைந்ததும் தமது இறந்த சொந்த பந்தங்களிற்காக பாண்டவர்கள் நீர் தர்ப்பணம் நதிக்கரைக்கு வந்தனர். அப்பொழுது குந்தி அங்கு சென்று, கர்ணன் உங்கள் அண்ணன், அவனுக்கும் நீர் காணிக்கையை செலுத்துங்கள் என்றாள். இதை கேட்ட யுதிஷ்டிரன் பெரும் துயருற்றான். அபிமன்யு, திரௌபதியின் மகன்கள் ஆகியோரின் இறப்பும் பாஞ்சாலர்கள் மற்றும் குருக்களின் அழிவும் ஏற்படுத்திய துயரங்களை விட கர்ணன் இறந்ததற்காக நான் உணரும் இந்த துயரமானது நூறு மடங்கு பெரிதாகும். இதை முன்பே சொல்லியிருந்தால் குருக்களுக்கு பேரழிவை ஏற்படுத்தி இருந்த இந்த பெரும் படுகொலைகள் நிகழ்ந்திருக்காது என்றான் யுதிஷ்டிரன். பின்னர் யுதிஷ்டிரன் தன் அண்ணனுக்காக, கர்ணனுக்காக நீர்க்கடனை அவர்களுடன் சேர்ந்து செய்தான். குந்தி யுதிஷ்டிரனிடம், யுதிஷ்டிரா, நீ இத்தகைய கவலையில் மூழ்குவது உனக்கு தகாது. இந்த உன் கவலைகளை கொன்று நான் சொல்ல போவதை கேட்பாயாக. கர்ணனை உன்னுடனான சகோதரத்துவத்தை ஏற்கும்படி செய்ய கடந்த காலங்களில் நான் முயற்சி செய்தேன். தேவன் சூரியனும் அதையே செய்தார். தேவன் சூரியன் நலன் விரும்பும் ஒரு நண்பன். ஒருவனுக்காக நன்மையை விரும்பி சொல்லக்கூடியவை அனைத்தையும் கர்ணனிடம் கனவிலும் மீண்டும் ஒருமுறை என் முன்னிலையிலும் சொன்னார். சூரியனாலோ என்னாலோ துன்புறுத்தியோ காரணங்களாலோ அவனை தணிப்பதிலே உன்னோடு அவனை ஒன்றிணைக்க செய்வதிலோ வெற்றி பெற முடியவில்லை. அவன் காலத்தின் ஆளுகைக்கு உட்பட்டு உன்னுடனான பகைமையை வெளிக்காட்டுவதில் உறுதியடைந்தான். உங்கள் அனைவருக்கும் தீங்கிழைப்பதிலேயே அவன் முனைந்து கொண்டிருந்ததால் நான் என் முயற்சியை கைவிட்டேன் என்றாள். அதற்கு யுதிஷ்டிரன், உன் ஆலோசனைகளை நீ மறைத்ததன் விளைவால் இந்த பெருந்துன்பம் என்னை அடைத்தது. அம்மன்னன் யுதிஷ்டிரன், இது முதல் எந்த பெண்ணும் ரகசியம் காப்பதில் வெல்ல மாட்டாள் என்று சொல்லி பெண்கள் அனைவரையும் சபித்தான்.